வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சென்னை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மூன்று தொடங்கி ஜனவரி இருபத்தி ஒன்று வரை நடைபெறுது. Chennai Y M C A Nandanam Y M C A மைதானத்தில் நடைபெறுது. ஸோ இங்கே ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் போட்டிருக்காங்க. இதில் முதல் பாகத்தில் இதுவரையும் ஒரு மூன்று வரிசைகளாக ஒரு இரநூறு ஸ்டால்கிட்ட காமிச்சிருக்கேன். இப்போ அடுத்த ஒரு மூன்று வரிசை நான் வந்துட்டு முக்கியமான பப்ளிஷர்ஸ் எங்கே விலை கம்மியாக இருக்கும், எந்த புத்தகம் எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். So F twelve Sakthi publishing house. இங்கே உங்களுடைய முக்கியமான புத்தகங்கிறது போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் தான். ஸோ அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமே இந்த புத்தகங்கள் கிடைக்கும். ஸ்கூல் லெவல்லையும் பார்த்தோன்னா நீட்டு, ஜேடபிள்யூக்கு ரெடியாகிறதுக்கு, அதே மாதிரி என்சிஇஆர்டி புத்தகங்கள் அனைத்துமே இங்கே இருக்கும். ஸோ உங்களை நீங்கள் பல ஊர் ஸ்டாலில் பார்த்துருக்கலாம் சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ். இந்த மாதிரி டைகர் புக்ஸ் அவங்களும் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. போன பாகத்தில் ஆகாஷ் புக்ஸ்னு ஒன்று காமிச்சிருக்கேன். அவங்களும் போட்டித் தேர்வுக்கு தேவையான புத்தகங்களை விற்கிறாங்க. நான் முக்கியமான பப்ளிகேஷன்ஸ் அண்ட் பப்ளிஷர்ஸ் காமிச்சிருக்கேன். அடுத்து எஃப் தேர்ட்டின் சீதை பதிப்பகம், அதாவது ஹவுரா பதிப்பக குழுமம். இவங்கள்ட்ட பார்த்தோன்னா இது பாருங்கள், இது எல்லாமே வரலாற்று புனைவு நாவல்கள். உதயணனோடது, கல்கியோடது, நாப்பாவோடது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி வரலாற்று நாவல்களும் வரலாற்று நூல்களும் இவங்கள்ட்ட கிடைக்கும். சேர சோழ பாண்டியர் வரலாறு, சதாசிவ பண்டாரத்தார் எழுதினது. இங்கே வந்து குறைஞ்சது முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உண்டு. ஸோ மித்த ஸ்டால்களில் பத்து இருக்கும், இங்கே வந்து குறைஞ்சது முப்பது, அதாவது இரநூறுவாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். அதே மாதிரி இங்கே tamil இலக்கண இலக்கிய நூல்கள் இருக்கும், பக்தி நூல்கள், திராவிட இயக்க கடவுள் மறுப்பு நூல்கள் ரெண்டுமே இருக்கும். அனைத்து தலைப்புகளுமே இங்கே இருக்கும். ஸோ சீதை பதிப்பகம், அதாவது கௌரா பதிப்பக குழுமம் ஒரு விசிட் பண்ண வேண்டிய ஸ்டால்களில் ஒன்று. ஸோ உங்களுக்கு எந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்து நூற்றி அறுபத்தி நான்கு பாரி நிலையம். இங்கேயுமே ஹவுரா மாதிரி நிறையா பக்தி நூலும் வச்சுருந்தாங்க. ஹவுராவில் அனைத்து தலைப்பும் இருக்கும். இங்கே அது வந்து கொஞ்சம் tamil நூல்கள், பக்தி நூல்கள் அது மட்டும் இங்கே இருந்துச்சு. ஸோ உங்களுடைய சஜஷன்ஸை கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். நூற்றி அறுபத்தி ஏழு புஸ்தகா டிஜிட்டல். ஸோ உங்கள்கிட்ட பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை பிரபாரோட புத்தகங்கள் அதிக அளவில் இங்கே இருக்குது, காப்பிரைட். ஸோ இந்த மாதிரி அவருடைய அதிக புத்தகங்கள் இங்கே ரிலீஸ் ஆகிருக்கு. அது மாதிரி சிவசங்கரியோட புத்தகங்கள் இருக்குது. சிவசங்கரியோட புத்தகங்கள் உங்களுக்கு வானதி புத்தகாலயத்துலையும் கிடைக்கும், இங்கேயுமே இருக்குது. வானதி பதிப்பகத்துலையும் கிடைக்கும், இங்கேயும் இருக்குது. அதே மாதிரி இன்பா அலோசியஸ் அவங்களுடைய புத்தகம் இருக்குது. பா விஜயோட புத்தகங்கள், நிறைய ஃபேமஸ் எழுத்தாளருடைய புத்தகங்கள் அனைத்தும் புஸ்தகால இருக்கும். அடுத்து நூற்றி இருபத்தஞ்சு கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷன். இங்கே ஜேகேயோட புத்தகங்கள், ஏன்னா ஓசோவும் ஜேகேவும் நிறைய பேரால் பின்பற்றப்படுபவர்கள், அவங்களுடைய புத்தகங்கள் நிறைய பேர் படிப்பாங்க. ஸோ ஜேகேயோட புத்தகங்கள் மற்ற பதிப்பாளர்கள்ட்டேருந்து வாங்கி கொண்டு வந்து கலெக்ஷனாக ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. தமிழில் உங்களுக்கு ஜேகேயோட படைப்புகள் வேணும் அப்படின்னா நர்மதா பதிப்பகத்தில் இருக்கும். நான் அதை அடுத்த பாகத்தில் காமிச்சிருக்கேன் வீடியோவில்.
ஸோ அங்கே அனைத்து இங்கிலீஷ்லையும் இருக்கும். ஸோ நர்மதா tamil மட்டும் இருக்கும், இங்கே இங்கிலீஷ். ஸோ நூற்றி எழுபத்தி ஏழு சாட்டை பதிப்பகம். இங்கே ஹீலர் பாஸ்கருடைய புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா அவருக்கு நிறையா ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஹீலர் பாஸ்கரை ஃபாலோ பண்ணுவாங்க, அவருடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி எட்டு ராஜலக்ஷ்மி பப்ளிகேஷன்ஸ். ஸோ நான் மெயினாக ஃபேமஸ் பப்ளிகேஷன்ஸ், அதே மாதிரி இங்கே நிறையா book ஸ்டால் போட்டிருந்தாலும் உங்களை பல பேர் வந்து செல்லர்ஸ், நான் செல்லர்ஸோட கொஞ்சம் பப்ளிஷர்ஸ் அதிகமாக காமிச்சிருக்கேன், ஏன்னா வீடியோ லென்த் பத்தாது அப்படிங்கிறதுனால. அடுத்து நூற்றி எண்பத்தொன்று கிரியா பப்ளிகேஷன்ஸ். எழுத்தாளர் இமயம், அவருடைய படைப்புகள் அனைத்தும் கிரியாவில் கிடைக்கும் உங்களுக்கு. செல்லாத பணம் அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருடைய அனைத்து படைப்புகளும் இங்கே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த எங்கே எந்த புத்தகம் கிடைக்கும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நீங்கள் பரிந்துரைக்கிற புத்தகங்களையும் சஜஷன் ஆட் பண்ணுங்கள், நான் அதை தனி வீடியோவாக போட்டுறேன் நீங்கள் பரிந்துரைத்த புத்தகங்களை. அடுத்து நூற்றி எண்பத்தைந்து இயல்வாகை. இங்கே சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள் இருக்கும். இயல்வாகை, தன்னரம், காக்கை கூடு, பூ உலகின் நண்பர்கள், இந்த தும்பி, இந்த ஸ்டால்ஸ் எல்லாத்துலேயுமே சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள் நிறையா இருக்கும். இங்கே விதையுமே விற்பாங்க. அந்த மூலையில் இருக்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விதைகள், விதையுமே இங்கே சேல்ஸ் உண்டு. அடுத்து நூற்றி எண்பத்தி ஆறு முன்றில். இங்கே பார்த்தோன்னா கருத்து பற்றை அவங்களுடைய புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு. ஏன்னா கருத்து பற்றை இங்கே ஸ்டால் போடல, மதுரையில் மட்டும்தான் அவங்க ஸ்டால் போடுவாங்க. அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே இருந்துச்சு முன்றில். மதுரை வரலாறு, மதுரை நாயக்கர் வரலாறு, அதே மாதிரி வந்து பாளையக்காரர் வரலாறு, அந்த மாதிரி அந்த கருத்து பற்றையில் என்னென்ன புத்தகங்கள் இருக்குமோ அது அனைத்துமே இங்கே முன்றில் உங்களுக்கு கிடைக்கிது. அடுத்து நூற்றி எண்பத்தி ஏழு மெர்வின் எஜுகேஷனல் சொல்யூஷன். இவங்க நார்மலான இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் தான், எல்லா ஃபேமஸ் இங்கிலீஷ் புக்ஸுமே இங்கே கிடைக்கும். ஸோ ஒரு மூன்றாவது வருஷக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஒரு மூன்று மூன்று வருஷமாக காமிச்சிருக்கேன் வீடியோவில். நான் மூணாவது நாள் போய் கூட இன்னும் நிறையா ஸ்டால் அடுக்கி வச்சுக்கிருந்தாங்க. ஏன்னா போன வருஷம் மொதல் நாள் போயிட்டு நிறையா அடிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி கொஞ்சம் தள்ளி போனேன். அப்பயுமே இன்னும் நிறையா இந்த சனி ஞாயிறுல தான் எல்லாமே செட் பண்ணியிருப்பாங்க ப்ராப்பராக. பொங்கல் லீவில் போனீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ஸ்டாலையும் பக்காவாக பார்த்துடலாம். அடுத்து அறுபது சால்ட் பப்ளிகேஷன். ஸோ இங்கே போகும்போது நம்ம வியூவர் ஒருத்தரை சந்தித்தேன், ஹரிஹரன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் இந்த ஸ்டாலை பற்றி குறிப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. போன வருஷம் இவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே ஸ்டால் போட்டாங்களாம் bookfair க்கு வெளியில். இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்தாங்க. இங்கே நிறைய கவிதை தொகுப்பு வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இந்த ஸ்டால் எனக்கு புதுசு, நான் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம வியூவர் எனக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. ஹரிஹரன் அவருடைய பேர். இது மாதிரி நிறையா வியூவர்ஸ் இங்கே சந்தித்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரவி சார், அப்புறம் முகமது இப்ராஹிம் அலி, அசார், இப்படி நிறைய பேரை சந்தித்தேன். இது இரநூத்தி ஒன்று ஒம்பது ஸ்ரீராமகிருஷ்ணா ராமகிருஷ்ண மடத்தோட ஸ்டால் இது. அடுத்து இரநூத்தி பதினொன்று ஓசன். ஓசன் மற்ற ஊர்களில் இதை விட பிரம்மாண்டமாக ஸ்டால் போட்டிருப்பாங்க. சென்னையில் கொஞ்சம் சின்ன ஸ்டாலாக தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்க ஒரு இங்கிலீஷ் book செல்லர்ஸ் தான். ஸோ எல்லா ஃபேமஸ் இங்கிலீஷ் புக்ஸும் இங்கே கிடைக்கும். அடுத்து இரநூத்தி பதினாறு விசா பப்ளிகேஷன். விசா, திருமகள் ரெண்டுமே ஒரு இப்போ ஒரே பப்ளிகேஷன்ஸோட தனித்தனி நிறுவனங்கள் அப்படி சொல்லலாம். ஸோ இவங்கள்ட்ட உடையார் இருக்கட்டும், பாலமுருகன், பாலகுமாரன் அவருடைய அனைத்து படைப்புகள், இந்திரா சவுந்தரராஜனோட படைப்புகள், சுஜாதாவோட படைப்புகள் அனைத்துமே கிடைக்கும். ஸோ விசாவும் திருமகளும் வந்துட்டு ஒரு பிரதர் பிரதர்ஸ் மாதிரி சொல்லலாம், பிரதர் பப்ளிகேஷன்ஸ் அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா நிறைய பப்ளிகேஷன் அந்த மாதிரி இரண்டு தனித்தனி நிறுவனம்லாம் இயங்குவாங்க. ஸோ இங்கே விசாவில் சுஜாதா, இந்திரா சவுந்தரராஜன், பாலகுமாரன் எல்லாமே கிடைக்கும். சிவகுரு பதிப்பகம் இவங்க ஒரு முக்கியமான செல்லர்ஸ். ஸோ எல்லா ஊர்லேயுமே ஸ்டால் போடுவாங்க. ஃபேமஸ் புக்ஸ் எல்லாமே ஒரே இடமா இங்கே கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இரநூத்தி இருபத்தி ரெண்டு திருமகள். ஸோ திருமகளும் விசாவும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டால் தள்ளி தள்ளி போட்டிருக்காங்க. ரெண்டுமே சேம் தான், நீங்கள் எங்கே வேணாலும் book வாங்கலாம். அடுத்து இரநூத்தி இரு முப்பத்தி ஒன்று வானவில் புத்தகாலயம். அதே மாதிரி வானவில் புத்தகாலயம் சிக்ஸ்த்து சென்ஸ் நான் லாஸ்ட்டு பார்ட்டில் காமிச்சிருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் சேம் தான். ரெண்டுலேயுமே எழுத்தாளர் முகில், அப்புறம் எஸ்எல்வி மூர்த்தி, ஆர் முத்துக்குமார் இவங்களுடைய புத்தகங்கள் கிடைக்கும். ரெண்டுலேயுமே நான் ஃபிக்ஷன் புத்தகங்கள் வாசிக்க ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ முகிலோட புத்தகங்கள் அதுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த வானவில், சிக்ஸ்த்து சென்ஸ், அது மாதிரி கிழக்கு பதிப்பகம் இங்கெல்லாம் போனீங்கன்னா நான் ஃபிக்ஷன் புத்தகங்கள் ரொம்ப எளிமையாக நீங்கள் வாசிக்கலாம். எழுத்து நடை நல்லாயிருக்கும் வாசிக்கிறதுக்கு. அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி ஆறு பிரேமா பிரசுரம், ஒரு முக்கியமான பப்ளிகேஷன். இவங்கெல்லாம் வேறு ஊரில் ஸ்டால் போட மாட்டாங்க, இங்கே கிடைக்கிறப்ப நீங்கள் நிறையா வாங்கலாம். ஏன்னா இவங்கள்ட்ட குறிப்பாக எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணது நிறையா மர்ம நாவல்கள். போன வருஷம் நான் ஒரு சஜஷனில் கேட்டிருந்தேன், நமக்கு நன்ம மர்ம நாவல் சொல்லுங்கள், இந்திரா சவுந்தரராஜன் தவிர எனக்கு வேறு யாரும் தெரியாதுன்னு. ஸோ மேதாவி, சிரஞ்சீவி அவங்களுடைய மர்ம நாவல்கள்லாம் இங்கே தான் இருக்குது. அதை நம்ம நம்ம வியூவர்ஸ் தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் பிடி சாமி, எங்கள் அம்மா காலத்து, எங்கள் பெரியப்பா காலத்து, அவங்க காலத்து ரைட்டர்னு நினைக்கிறேன், அவருடைய புத்தகங்கள். ஸோ மர்ம நாவல்கள் மொத்தமும் இங்கே கிடைக்கும். பிடி சாமி, மேதாவி, சிரஞ்சீவின்னு. அடுத்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பனுவல் புத்தக நிலையம். பனுவல் உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஆன்லைன் book செல்லர்ஸ், ரொம்ப முக்கியமான ஆன்லைன் book செல்லர்ஸ் அவங்க இங்கே ஒரு ஸ்டாலாகவே போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த புதுமை பித்தன் book இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சீர்வாசகர் வட்டம் மலிவு விலையில் கொடுத்துருக்காங்க, இரநூத்தம்பது ரூபா. சீர்வாசகர் வட்டம் தனியாகவே ஸ்டால் போட்டிருக்காங்க, நானூற்றி தொண்ணூற்றி ஓரா நம்பர் ஸ்டால் நான் தனியாக காமிச்சிருக்கேன். அடுத்து இரநூத்தி அறுபத்தஞ்சு தேசாந்திரி பதிப்பகம், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணா அவருடைய படைப்புகள் மொத்தம் இங்கே இருக்கும். அவருடைய கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள் அனைத்தும் பெரும் கடல் இது. இந்த கடலில் வந்து எந்த கடல் ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு டேஸ்ட் மாதிரி ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு டேஸ்ட், எதை வேணாலும் நீங்கள் வாங்கி வாசிக்கலாம். ஸோ தேசாந்திரி பதிப்பகம் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிப்பகம். அடுத்தது இரநூத்தி எழுபத்தி நான்கு கருப்பு பிரதிகள். இங்கே நிறைய கம்யூனிசம் சார்ந்த நூல்கள்.
அதே மாதிரி தலித்தியம் சார்ந்த நூல்கள் இதெல்லாமே இங்கே இருந்துச்சு. நீலம் பப்ளிகேஷன்லையும் தலித்தியம் சார்ந்த நூல்கள் இருக்கும். அதை நான் தேர்ட் பார்ட்டில் அந்த ஸ்டால் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இங்கே சோபா சக்தி அவருடைய புத்தகங்களும் கிடைக்கிது. அடுத்து இரநூத்தி எண்பத்தி ஆறு வம்சி புக்ஸ், எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவருடைய ஒரு பதிப்பகம் தான் அது. இங்கே பாருங்கள், சிதம்பரம் நினைவுகள். இந்த வாட்டி பிக் பாஸில் கமல் அவர்கள் முதல் எபிசோடில் பரிந்துரை பண்ணது. அவர் மூன்றாம் பிறை போன வருஷம் நான் வாசித்த ஒரு முக்கியமான நூல் சிதம்பரம் நினைவுகள். பவாவே பரிந்துரை பண்ணார் கமலுக்கு. இது மறக்கவே நினைக்கிறேன், மாரி செல்வராஜோட புத்தகம். ஸோ சினிமா பிரபலங்கள் எழுதிய அல்லது அவர்களை பற்றி எழுதப்பட்ட மிக முக்கியமான புத்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு வம்சி புக்ஸில் கிடைக்கும். திருக்கார்த்தியில் போன வருஷம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல். கிகோர் நம்ம கோயம்புத்தூர் bookfair இல் வாங்கி இப்போ வாசித்த ஒரு சூப்பர் நூல். அடுத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து நிமிர் பதிப்பகம். நிமிர் பொறுத்தவரையும் ஈழம் சார்ந்த நூல்கள் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு பிரபாகரன், திலீபன், இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு பேர் கூட தெரியாது. பட் அந்த மே பதினேழு இயக்கம் அவங்களோட தான் நினைக்கிறேன். ஈழம் சார்ந்த நூல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து இந்த நிமிர் பதிப்பகத்தில் இருக்கும். ஸோ இது வந்து லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கலெக்ஷன், இந்த பாருங்க ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் புக்கு வாங்கினீங்கன்னா அனுப்பிக்கலாம். ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா ரேட் சொன்னாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டு கொஞ்சம் தெரியல. ஸோ புக்ஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் பயப்படாமல் ரெண்டு கட்டை போய் வாங்கி பார்சல் போடலாம். அடுத்து எஃப் டுவெண்ட்டி எயிட், இது வந்து தமிழ்நாடு பாடநூல் கழகத்தோட ஸ்டால். ஸோ அந்த எஃப் சீரீஸில் உள்ள ஸ்டால்ஸ் எல்லாமே பெருசாக இருக்கும். பெரும்பாலும் முக்கியமான பப்ளிஷர்ஸ் தான் அதை எடுத்திருப்பாங்க. அடுத்து பெரியார் சுயமரியாதை நிறுவனம் எஃப் டுவெண்ட்டி சிக்ஸ். ஸோ இங்கே பெரியார் குடியரசு இதழில் எழுதின புத்தகங்கள் எல்லாமே அங்கே இருக்குது. அடுத்து எஃப் டுவெண்ட்டி ஃபைவ் கிழக்கு பதிப்பகம். கிழக்கு பதிப்பகத்தை பொறுத்தவரையும் நான் ஃபிக்ஷன் எளிமையாக வாசிக்க, அதை நான் வானவிலுக்கு சொன்னதான் இங்கேயும். வானவில் சிக்ஸ்த் சென்ஸ் கிழக்கு, வானவிலும் சிக்ஸ்த் சென்ஸும் ஒரு பிரதர் ப பப்ளிகேஷன்ஸ் மாதிரி கிழக்கு தனியாகவேங்கிறாங்க. ஸோ இது இந்த வருடம் கிழக்கில் புதிய வெளியீடுகள். இந்த ஃப்ரண்ட் ரோலருக்கு எல்லாமே இந்த வருடம் கிழக்கில் புதிய வெளியீடுகள். ஸோ இங்கே உங்களுக்கு அனைத்து தலைவர்களை பற்றியும் புத்தகம் இருக்குங்க. இங்கே பாருங்க, அது ஃபுல்லாக எவ்வளவோ ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் பற்றி புத்தகங்கள் இருக்கும். எளிமையான தமிழில் ஈஸியாக வாசிக்கணும்னா நீங்கள் இங்கே நம்பி புத்தகம் வாங்கலாம். அடுத்து F twenty two Vikatan Prasuram. So இந்த வருடம் விகடனில் ஆ வெண்ணிலா அவர்கள் எழுதிய நீரதிகாரம் புது ரிலீஸ் வந்திருக்கு. நான் வந்து ஆ வெண்ணிலா அவர்களை அகனி பதிப்பு வந்து சந்தித்தேன். அவங்களும் வீடியோ நான் காமிச்சிருக்கேன், லாஸ்ட் பார்ட்டில் இருக்குது, மூன்றாவது பாகத்தில். ஏன்னா இந்த பாகத்தில் நான் ஒரு மூன்று வருஷம் தான் காமிச்சேன். விகடனில் எப்போதும் ஃபேமஸ் செல்லர்ஸ் அப்படின்னு பார்த்தா பொன்னியின் செல்வன், வேல்பாரி, அப்புறம் காவல் கோட்டம். இது இங்கே ஒரு ஃபேமஸ் பெஸ்ட்டு செல்லர். ஸோ நீரதிகாரமும் அந்த இடத்த பிடிக்கும்னு நினைக்கிறேன் அடுத்த அடுத்த வருடங்களில். அடுத்து F twenty one Isha foundation, இது சத்குரு அவருடைய பப்ளிகேஷன். அவங்களுடைய படைப்புகள் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
உங்களுக்கு எந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா அவசியம் மெசேஜ் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வீடியோ லென்த்துக்காக முக்கியமானது தான் காமிச்சிருக்கேன். அடுத்து எஃப் டுவெண்ட்டி சுவாசம். இவங்க வந்து பப்ளிகேஷன் அண்ட் செல்லர். ஏன்னா போன வருஷம் நான் வெறும் செல்லர்னு சொல்லிட்டேன், பட் உங்கள்கிட்ட பப்ளிகேஷன்ஸும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், விருது பெற்ற நூல்கள் ஒரே இடமா இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப தேட வேண்டாம். எனக்கு தேடலாம் முடியலை, டயர்டாக இருக்குன்னா இங்கே வந்து மொத்தமாக எல்லா விருது பெற்ற நூலையும் வாங்கிட்டு போயிடலாம். பக்கத்தில் இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன்ஸ் புக்குமே இருக்குது, சுவாசம். ஸோ நான் ஒரிஜினலாக ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே நான் வீடியோ எடுத்தேன். ஒரு நூற்றி இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே கிளிப்பு ரெண்டு நாளாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த புத்தகம் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பப்ளிஷர்ஸ் கட் ஆகிருக்கலாம், பட் அது ஒரு வீடியோ லென்த்துக்காக தான். ஸோ இது எஃப் நைன்டீன் கண்ணதாசன் பதிப்பகம், அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக உள்ளது வாங்க, ஏன்னா இது வாசிக்க எளிது. ஏன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து பத்து பாகம் சேர்த்து ஒரு ஹார்ட் பவுண்ட் இருக்கும், இந்த இதுதான் அது. பட் இது வாசிக்க வந்து வாசிக்க ஒரு ஒரே கருத்து தான் ரெண்டுமே. பட் இது பெரிய புத்தகமாக இருக்கும், அது குட்டியாக இருக்கும், அது வாசிக்க கொஞ்சம் எளிமையாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். சேரமான் காதலி, சாகித்ய அகாடமி விருது பெற்ற கண்ணதாசனுடைய நூல். வனவாசம் அவருடைய சுயசரிதை. பட் இதை படிக்கிறதுக்கு முன்னாடி வனவாசம் படிச்சிருங்க, இது வந்து இரண்டாம் பாகம். அதே மாதிரி இங்கே Agatha Christie, James Hadley Chase அதெல்லாம் அவங்களுடைய மொழிபெயர்ப்பு கிடைக்கும். ஓசோவோட படைப்புகள் மொத்தம் கிடைக்கும். கண்ணதாசன்லையும் கிடைக்கும், கவிதா பப்ளிகேஷன்லையும் கிடைக்கும் ஓசோட புக்ஸ். அடுத்து F eighteen Penguin publishers, Penguin Random House. So இங்கே ந நிறையா இங்கிலீஷ் செல்லர்ஸ் பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து பப்ளிஷர்ஸ், பெங்குயின் வந்து பப்ளிஷர்ஸ். இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்கள் செல்லர்ஸ்டையும் வாங்கலாம், இங்கேயும் வாங்கலாம். பட் இங்கே வந்தீங்கன்னா எந்த புக்கும் மிஸ் ஆகாமல் எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஸோ அது மாதிரி ஹிகின் போத்தம்ஸும் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. ஐந்தாவது வரிசைட்டு வந்தாச்சு. ஏற்கனவே முதல் மூன்று வரிசை நான் முதல் பாகத்தில் காமிச்சிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ இங்கே முதலுதவி மையம்லாம் இருக்குது உள்ளே. அது மாதிரி உள்ளுக்குள்ளேயே உங்களுக்கு டீலாம் கிடைக்குங்க. டீலாம் நீங்கள் உள்ளுக்குள்ளேயே வாங்கிக்கலாம். But twenty five rupees. But okay, அது மாதிரி bookfair நடக்கிறப்ப அந்த மாதிரி விலையை சில கொஞ்சம் கூட குறைச்சி தான் இருக்கும். பட் நம்ம இதை முக்கியமாக கருத்து போனோம் அப்படின்னா அதை ஒன்றும் கவனிக்க தேவையில்லை. அடுத்து முந்நூற்றி பதினேழு தங்கமங்கை. இவங்களும் சீர் வாசகர் வட்டம், அவங்களுடைய புத்தகங்களை ஒரு இடமா வச்சுருக்காங்க. தாயெலாம் வந்துடுது இரநூறுவாயா முந்நூறுவாயா? நான் ப்ரைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்கிறேன். இரநூத்து ஆனால் இரநூறுலேருந்து முந்நூறு தான் ரேஞ்ச். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு டைகர் புக்ஸ். இவங்களும் போட்டித் தேர்வுகள் தான். இங்க பாருங்க, ஃப்ரண்ட்லேயே வந்து என்சிஇஆர்டி அதோட புத்தகங்கள், நீட், ஜேடபிள்யூ, டிஎன்பிஎஸ்சி, ஐபிபிஎஸ், டிஇடி, அது மாதிரி என்னென்ன எக்ஸாம் book பரீட்சை போட்டித் தேர்வுகள் இருக்கோ அனைத்து புக்குமே இங்கே கிடைக்கும். அடுத்து கருஞ்சட்டை பதிப்பகம், பெரியாரோட படைப்புகள் இங்கே இருக்குது. அது மாதிரி சுப வீரபாண்டியன் அவர் எழுதிய புத்தகங்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கிது.
பெரியாருக்கு பெரியார் சுயமரியாதை கழகம்னு நம்ம ஏற்கனவே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சேன். ஸோ இந்த ஐந்தாவது வருஷத்தோட லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கூண்டுக்குள் வானம், சிறை கைதிகளுக்கு புத்தகம் டொனேட் பண்ணுற ஒரு முக்கியமான இடம். அவசியம் பண்ணுங்கள். நானும் நம்ம சேனல் வழியாக ஒரு வியூவர் அனு மேம் வந்து இங்கே ஒரு புக்கு ஸ்பான்சர் பண்ண சொன்னாங்க, அதை ஸ்பான்சர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அவசியம் போகும்போது ஸ்பான்சர் பண்ணுங்கள் சிறை கைதிகளுக்கு புத்தகங்களை. அடுத்து முந்நூற்றி நாற்பத்தி ஏழு விடியல் பதிப்பகம். ஸோ விடியல் பதிப்பகத்தை பொறுத்தவரையும் இவங்களுடைய பெஸ்ட்டு செல்லர் அப்படின்னா பெரியார் அன்றும் இன்றும். அது மாதிரி இங்கே பாருங்கள், இந்திய வரலாறு டிடி கோசாம்பி எழுதுனது, அதுவும் இவங்கள்ட்ட இருக்குது. நியூ செஞ்சுரி புக் புக் ஹவுஸ்லேயும் டிடி கோசாம்பியோட புக் இருக்குது. அதை நான் மூன்றாவது பாகத்தில் காமிச்சிருக்கேன். ஸோ பெரியார் அன்றும் இன்றும், அம்பேத்கர் அன்றும் இன்றும், மார்க்சியம் அன்றும் இன்றும், இது மூன்றும் இவங்களுடைய பெஸ்ட்டு செல்லர் விடியல் பதிப்பகம். இந்த இதுவும் நீங்கள் அவசியம் போய் பாருங்கள். அடுத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம். ஸோ இந்த tamil அகராதி எங்கள் வீட்டிலே இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும், அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக அதை காமிச்சேன். ஸோ நல்லா tamil புக்ஸ் இங்கே இருக்கும். tamil இலக்கணம் சார்ந்த நூல்கள் இந்த சைவ சித்தாந்த நூல் பதிப்பு கழகத்தில் இருக்கும். அடுத்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நாதம் கீதம் புக் செல்லர். இவங்க வந்து ஒரு செல்லர் தான். எழுத்தாளர் அகிலனோட புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி வானதி புத்த வானதி பதிப்பகத்தோட புத்தகங்கள் மொத்தமாக இங்கே கிடைக்கும். அடுத்து முந்நூற்றி ஐம்பத்தொம்போது அலைகள் வெளியீட்டகம். இவங்கெல்லாம் வந்து சென்னையில் மட்டும்தான் ஸ்டால் போடுவாங்க பெரும்பாலும். மீதி இடங்களில் இவங்களுடைய புக்ஸ் வந்து யாராவது வாங்கிட்டு வந்து செல்லர் தான் விற்பாங்க. இங்கே முக்கியமானது பாருங்கள், சிக்மண்ட் ஃப்ராய்டோட அனைத்து ஆராய்ச்சி கட்டுரைகள் மொத்தமாக இங்கே இருக்குது. ஐநூற்றம்பது ரூபாய்ட்டு நினைக்கிறேன் விலை. அதே மாதிரி ஜவஹர்லால் நேருவோட Discovery of India, Glimpses of World History, இதெல்லாமே tamil மொழிபெயர்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரிக் யஜூர் சாம அதர்வன, இங்கே பார்த்திங்கன்னா இந்த புத்தகங்கள் இதெல்லாமே இங்கே இருக்கும். அலைகள் வெளியிட்டும் ஒரு அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால்களில் ஒன்று. அடுத்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு பியூர் சினிமா, அது பேசாமொழி பதிப்பகம். ஸோ இது வந்து நிறைய பேர் கேட்பாங்க சினிமா சார்ந்த புத்தகங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. இங்கே இருக்குது, பட் உள்ளே நுழைய முடியல, அவ்வளோவுக்கு இதுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அடுத்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பூ உலகின் நண்பர்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள் தான் இங்கே. ஸோ நான் ஏற்கனவே போன பாகத்தில் சொன்னேன், தன்னரம், தும்பி, காக்கை கூடு, இவங்க எல்லாமே வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள் நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ இன்னுமே நிறையா ஸ்டால் அடுக்கி வச்சுருக்காங்க. நான் மூன்றாவது நாள் போனேன், அப்பயுமே நிறையா ஸ்டால் அடுக்கி வச்சுருந்தாங்க. அடுத்து நானூற்றி இருபது புதுப்புனல்.
இவங்கள்ட்ட பார்த்தோன்னா வந்துட்டு நிறைய ஆங்கில நூல்களோட மொழிபெயர்ப்பு, ஏன்னா நமக்கு ரஷ்யன் லிட்ரேச்சரோட மொழிபெயர்ப்பு உங்களுக்கு எக்கச்சக்கமான ஸ்டாலில் கிடைக்கும். பட் இங்கிலீஷ் லிட்ரேச்சர், அதாவது யூரோப்பியன் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லலாம், அல்லது யூரோப்பியன் அண்டு அமெரிக்கன் அங்கே உள்ள லிட்ரேச்சர் அதோட மொழிபெயர்ப்புகள் இங்கே அதிகமாக கிடைக்கிது. ஏன்னா உங்களுக்கு ரஷ்யன் லிட்ரேச்சரை பொறுத்தவரை நிறைய பப்ளிகேஷன்ஸில் கொடுப்பாங்க. பட் இங்கே English literature, European and American லிட்ரேச்சரோட மொழிபெயர்ப்புகள் அதிகமாக இங்கே கிடைக்கிது. மாப்பசான், மார்க் டுவைன் இந்த மாதிரி. அடுத்து எஃப் தேர்ட்டி நர்மதா பதிப்பகம். ஸோ இந்த திருக்குறள் புத்தகம் தான் ஒரு காலத்தில் நான் எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ணுவேன் வாங்கி, இப்போ கொஞ்சம் இரநூறுவாயிட்ட போயிருச்சு ரேட். முன்னாடி ஒரு நூறுரூவாவில் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் இரநூறுவா போச்சு. அதே மாதிரி இங்கே ஜேகே அவருடைய படைப்புகள் அனைத்துமே தமிழில் இருக்குது, நர்மதா பதிப்பகம். அடுத்து எஃப் தேர்ட்டி ஒன் மணிமேகலை பிரசுரம், முக்கியமான பப்ளிகேஷன்ஸ். ஏன்னா தமிழ்வாணன் அவருடைய அனைத்து படைப்புகளும் இங்கே இருக்கும். அவருடைய துப்பறியும் நாவல்கள் ரொம்ப ஃபேமஸ். போன வருஷம் நம்ம வியூவர்ஸ் தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணீங்க, அவருடைய தமிழ்வாணன் சங்கர்லால் துப்பறிகிறார் அப்படிங்கிற சீரீஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக, அந்த தொகுப்பு மொத்தம் இங்கே இருக்குது. அது மாதிரி அவர் பையன் லேனா தமிழ்வாணன் எழுதின சுய முன்னேற்ற புத்தகங்கள் அதுவும் கிடைக்குது. அடுத்து எஃப் தேர்ட்டி த்ரீ வஉசி நூலகம். ஸோ இந்த பார்ட்டோட லாஸ்ட் ஸ்டால் வந்தாச்சு. இங்கே நிறையா மொழிபெயர்ப்பு நூல், ஆயிரத்தி ஒரு இரவுகள், அண்ணாக்கரைனா இங்கே தான் ரேட் ரொம்ப கம்மி. ஸோ ஐநூறுரூவாய்க்கிட்ட அண்ணாக்கரைனா இங்கே. ஸோ இது ஒரு ஐந்தாவது வருஷம் வந்தாச்சு. இதற்கு அடுத்து உள்ளதை நான் அடுத்த பாகத்தில் வீடியோவில் காட்டுறேன். ஸோ குடும்பத்தோட அவசியமாக புத்தக திருவிழா போய் பாருங்கள், நிறையா புத்தகங்களை வாங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.